Sindhu Bhairavi சீரியலோட நாளைய ப்ரொமோ. ஸோ இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீதிபதி வந்து சிவாவை கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் ஸ்னேகாவெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அதே டைமில் சிந்துவையும் விவாகரத்து பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாப்புல. அப்படியா, அப்படின்னா பதினெட்டாம் தேதி உனக்கு தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுதைக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஸோ பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சிவாவுக்கு கன்ஃபார்மாக தண்டனை அப்படிங்கிற மாதிரி மட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சிவா நம்ம சிந்துவை போய் மீட் பண்ணி தன்னோட ப்ரூஃப்லேருந்து எல்லாத்தையுமே கொடுக்குறாப்புல. ஏடிஎம் கார்டுலேருந்து ஐடி ப்ரூஃப்லேருந்து எல்லாமே கொடுத்து இதெல்லாம் பத்திரமா வச்சுக்க, கண்டிப்பாக எனக்கு கோர்ட்டில் தண்டனை கொடுப்பாங்க, ஸோ எவ்வளோ நாள் சிறைக்கு போவேன் ஜெயிலுக்கு போவேன்னு தெரியாது, ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீ இதெல்லாம் பத்திரமா வச்சிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம சிந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்காங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக நமக்கு என்ன காமிப்பாங்க, ஏற்கனவே சினேகா வந்து பார்த்திங்கன்னா யாரையோ ஒருத்தனை ஏமாற்றி வச்சிருக்காப்புல இல்லையா, அவன் கண்டிப்பாக அங்கேருந்து தப்பிச்சு வந்து சிந்து கண்ணில் பட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவாவுக்கு தண்டனை கொடுக்க போகிற நேரத்தில் அவனை கொண்டு வந்து கண்டிப்பாக சிவாவை காப்பாற்றிடுவாங்க. ஸோ அப்படி தான் போகும், வெயிட் பண்ணி பாருங்கள்.